ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து நம்ம வெற்றிலை தீபம் வீடியோ தான் போட போகிறோம். சாரி, வெற்றிலை தீப வீடியோ தான் பார்க்க போகிறோம். முருகர் பற்றி என்ன சொல்லலான்னா, இந்த வாரம் எனக்கு வந்து ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நான் கேட்டது வந்து முருகர் காதில் விழுந்துச்சோ என்னமோ தெரியல. என்ன முருகா, நான் வந்து ஒரு மாதமாக உன்னை வந்து வடபழனி முருகர் வந்து பார்க்கவே இல்லை இல்லையா? போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், முருகரை வந்து தொடர்ந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து போயிட்டும் வந்துட்டேன். வெற்றிலை தீபம் ஏற்றிக்கிட்டு நான் வேல்மாறல் படிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் வந்து வளர்பிறையில், அதாவது அமாவாசை கழித்து இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது அமாவாசை அன்றைக்கி தான் அந்த வெற்றிலை தீபம் போட்டது. அன்றைக்கி வந்து நான் வந்து வேல்மாறல் படிக்கலை. இதுக்கு அடுத்த வாரம் வரப்போகிற செவ்வாய்க்கிழமை வந்து நான் வேல்மாறல் படிக்கலான் இருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, அடுத்தது நீங்கள் ஆரம்பிக்கும் போது சொல்லுங்கள், சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நான் வந்து அமாவாசை கழித்து, அமாவாசை செவ்வாய்க்கிழமை வந்தது, அமாவாசை கழித்து 8வது நாள் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாரம் வர செவ்வாய்க்கிழமையில வேல்மாறல் படிக்கலான்னு ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். யாராவது படிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா என்னோட சேர்ந்து வேல்மாறல் வந்து தொடர்ந்து படிங்க. 6வது வாரம் நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன். இதுக்கப்புறம் 6 வாரம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்றத உங்களோட தொடர்ந்து 6 வாரம் படிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எப்போவுமே நம்ம ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது வளர்பிறையில் வர இப்போது சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை சதுர்த்தி, அதாவது 3ஆம் பிறை, அந்த மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு இல்லையா? அந்த மாதிரி வளர்பிறையில் வர திதியில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வளரக்கூடிய விஷயங்கள் வந்து எந்த தடை இல்லாமல் வளரும் அப்படின்றது நம்ம பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்து எல்லாருக்கும் யூடியூப் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் யாராவது ஷேர் பண்ணுவாங்க, இல்லாட்டி ஸ்டேட்டஸ் போடுவாங்க, இன்றைக்கி வந்து சஷ்டி திதி, அமாவாசை திதி, அதுக்கப்புறம் பஞ்சமி திதி, அதுக்கப்புறம் சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்து நமக்கு போடுறாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் இல்லாமல் காலத்திலேயே நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படி நான் உங்களுக்கு இந்த விஷயம் சொல்கிறேன்னா, இப்போ வந்திருக்கிற யூடியூப் மூலயமா நான் தெரிஞ்சு சொல்கிறேனான்றது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து கம்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆச்சு. இப்போ வர விஷயங்கள் எப்படின்னா, நம்ம குடும்பத்தில் சின்ன வயசில் சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. அதை வந்து நம்ம கேட்டு வச்சுருந்தோம்னாக்கா நமக்கு ஒரு 10 வயசுலேருந்து நல்லாவே கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்போ நமக்கு 10 வயசு இருக்கும்போது நம்ம வீட்டில் பண்ணுற பூஜைகள், நம்ம வீட்டில் பண்ணுற நல்ல விஷயங்கள், நம்ம வீட்டில் வந்து திருவிழா காலங்களில் என்னென்ன செய்வாங்க, அப்புறம் விசேஷ நாட்களில் இப்போ தீபாவளி பொங்கலுக்கெலாம் எப்படி சாமி கும்பிடுவாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து 10 வயசுலேருந்தே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் வந்து இப்போ நமக்கு யூடியூப் வழியாக நிறைய தெரிய வருது இல்லையா?
அப்போ அதோடு வந்து நம்ம மேட்ச் பண்ணி பார்க்குறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். இப்போ எதுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, சில பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாமையே வந்து வளர்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்போது ஹாஸ்டலில் படித்து வளர்ந்துருப்பாங்க இல்லையா சில பசங்க, அவங்களுக்குலாம் வந்து அந்த விஷயங்கள்லாம் தெரியுமான்னு தெரியல. ஏன்னா நம்ம சின்ன வயசில் என்ன விஷயங்கள் கேட்குறோமோ அதுதான் நமக்கு விவரம் தெரியும் போது அதை கொண்டு நம்ம வந்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே வந்து தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படின்றது என்னோட தாட்டும் சரி, எனக்கு சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் சொல்லி கொடுத்த விஷயங்களை இப்போ நான் இப்போ கற்றுக்கிற விஷயத்தோட சேர்த்து பார்க்கும்போது நமக்கு அப்போவே இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியுது. நிறைய பேருக்கு வந்து இந்த வளர்பிறையில் வர திதியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் உண்மையிலே நான் என்ன சொல்லுவேன்னா, நான் கொஞ்சம் காலமாக அந்த சின்ன வயசில் கேட்டிருக்கோம் இல்லையா, அதை இப்போது கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இதில் நான் வந்து இந்த வளர்பிறையில் செய்கிற ஒரு சில விஷயங்கள் பக்தியில் சொல்கிறேன். நான் வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு கண்டிப்பாக வராகி அம்மனை போய் பார்த்துட்டு வந்துடுவேன். ஏற்கனவே வராகி அம்மன் பற்றி நான் சில வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த திதியை வச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் பஞ்சமி திதியை பற்றி சொல்கிறேன். பஞ்சமி திதி வந்து வளர்பிறையில் நம்ம அம்பாளுக்கு போயிட்டு நம்ம வராகி அம்மனுக்கு வந்து மஞ்சள் மாலை சாத்தி 2 நெய் தீபம் ஏற்றிட்டு அப்புறம் அரளிப்பூ ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு அம்பாளுக்கு நெய் தீபம், மஞ்சள் மாலை, அதுக்கப்புறம் அரளிப்பூ, இது 3, அதுக்கப்புறம் ஒரு லெமன். அது வந்து நம்ம விருப்பம்தான். நம்ம 2 லெமன் வாங்கி கொடுத்தா அம்பாள் கிட்ட ஒன்று வச்சுருவாங்க, நமக்கு ஒன்று வச்சு கொடுப்பாங்க. அந்த லெமன் அதாவது எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சோம்னாக்கா நமக்கு அந்த திருஷ்டி தோஷம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கெட்ட சக்திலாம் அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் ஒரு 2 வருஷமாக வந்து இந்த திதியில் வந்து இந்த பூஜைன்னு சொல்கிறத விட கோவிலுக்கு போய் நான் அம்பாளை போய் பார்த்துட்டு வரேன். வளர்பிறையில் வர பஞ்சமி திதி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி இந்த திதியில் அம்பாளை எதுக்கெல்லாம் போய் பார்க்கலான்றத உங்களோட நான் சொல்கிறேன். இப்போது நல்ல விஷயம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா. இப்போ வீடு யோகம் வேணும், வேலை கிடைக்கணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகணும், குழந்த பிறக்கணும், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, பசங்க படிப்பு நல்லா வரணும், அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா. அதெல்லாம் வந்து இந்த வளர்பிறையில் வர பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் வந்து அம்பாளை போய் பார்த்துட்டு நான் சொன்ன விஷயம் இந்த பூ, மஞ்சள், அதுக்கப்புறம் லெமன், இதெல்லாம் நீங்கள் வந்து தீபம்லாம் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிப்படியாக நீங்கள் எந்த விஷயத்துக்காக அம்பாள் கிட்ட போனீங்களோ அதை வந்து அவள் கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருவா. அந்த வராகி கிட்ட வந்து நமக்கு முக்கியமான ஒரே ஒரு விஷயம், நம்ம எது செய்கிறோமோ இல்லையோ, பூஜைக்கு உண்டானதை வாங்கி கொடுக்குறோமோ இல்லையோ, அம்பாளுக்கு உண்மை கண்டிப்பாக இருக்கணும். நம்ம குழந்த மட்டும் படித்தா போதும், அடுத்த குழந்தைலாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. படிப்பு கண்டிப்பாக என் குழந்தைக்கு வரணும், எல்லா குழந்தையும் நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு கொஞ்சம் பொது மனப்பான்மையோடு நம்ம அம்பாள் கிட்ட கோரிக்கை வைக்கும் போது நிச்சயம் வந்து அவள் நமக்கு நடத்தி கொடுத்துருவா. இது வந்து நான் 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நமக்கு வந்து இந்த அதாவது இந்த பஞ்சமி திதியில் நம்ம போக முடியல அப்படின்னு நினச்சோம்னா கூட அவங்க வந்து வர வச்சுருவாங்க. அவங்க கொடுக்குற மாதிரி இருந்துட்டு பலன் கொடுக்குற மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் கூட தவறாமல் போயிட்டு வந்துடலாம். ஒரு 6 வாரம் தொடர்ந்து போகலாம். அது வந்து ரொம்ப விசேஷம். நான் 2 வருஷமாகவே தொடர்ந்து தான் போயிட்டுருக்கேன். எனக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் கரெக்டாக வளர்பிறையில் வர திதிக்கு தான் நான் போவேன். இப்போ வந்து தேய்பிறை திதி பற்றி சொல்கிறேன். சில பேருக்கு இந்த தேய்பிறையில் வர திதிக்கு என்ன செய்யணுன்னே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்குமே நான் சின்ன வயசில் கேட்ட அந்த விஷயத்தோட இப்போ சொல்லி கொடுக்குற விஷயத்தோட சேர்த்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களோட சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த தேய்பிறையில் என்ன செய்யணுன்றதும் தெரிய மாட்டேங்குது. வளர்பிறையில் என்ன செய்கிறோமோ அதே தான் தேய்பிறையிலையும் செஞ்சிடுறாங்க. அது வந்து கண்டிப்பாக நல்ல விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னாக்கா இன்னும் பலன் கிடைக்கும். இப்போ தேய்பிறைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது ஒரு சில சொத்து விஷயம் இருக்கும், அது வந்து தீரவே மாட்டேங்குது. உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கும் அவங்களுக்கும். அது வந்து சொந்தக்கார கூட இருக்கலாம், இல்லை வெளியாள் கூட கூட இருக்கலாம். அது வந்து அந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குது அப்படின்ற விஷயத்துக்கு தேய்பிறை அப்போ நான் சொன்ன விஷயங்கள் செய்யலாம். அந்த அரளி பூ மாலை, அதுக்கப்புறம் மஞ்சள் மாலை, 2 நெய் தீபம், 2 எலுமிச்சம்பழம் அம்பாள் கொடுக்குறது, இதை வந்து தேய்பிறையிலையும் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் கண் திருஷ்டியால் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்களா, அந்த விஷயம் அறவே தீரணும் அப்படின்றத தேயக்கூடிய தேயுன்றதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குறையுன்றதை நம்ம நடைமுறை பேச்சில் சொல்லலாம். அதுதான் வந்து தேய்பிறையில் செய்யக்கூடியது, அது செய்யலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போது ஒரு சில விஷயத்துக்காக காசை எடுத்து வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த காசுக்கு தேவையில்லாத ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவுமே வந்து கொஞ்சம் குறையும். அதுவுமே வந்து அதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவா அம்பாள். அந்த மாதிரி தேய்பிறைக்கு இதெல்லாம் செய்யுங்க. வளர்பிறைக்கு நல்ல விஷயங்கள் தொடங்குங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நாங்கள் செய்கிற விஷயத்த வந்து தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து தேய்பிறைக்கு நான் போனது கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் வரத்த எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு மனோபக்குவமும் தைரியமும் இருந்தால் நம்ம கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் தாண்டி வர முடியும். ஒரு சிலருக்கு விதி பயனாக நிறைய அவங்களால தவிர்க்கவே முடியாதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். அதுக்கு கண்டிப்பாக தேய்பிறைக்கு போங்க, கண்டிப்பாக சரியாயிடும். இது வந்து இந்த திதியை வச்சு இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இப்போ வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ஓம் சரவண பவ கோலம் போட்டுடலாம்.
நான் வந்து முருகர்கிட்ட சொல்லியிருந்தேன், முருகருக்கு என்னை பார்க்க விருப்பம் இல்லை போல இருக்குது, அதனால தான் போகவே முடியல அப்படின்னு. ஆனால் எனக்கு ஒரு அதிசயம் என்னென்னா, நான் வந்து இப்போது 2 முருகரை வந்து 6 படை வீடில் 2 முருகரை நான் போய் பார்த்துட்டு வந்தேன். இப்போ இந்த வீடியோ வந்து நான் பார்த்துட்டு வந்து தான் பேசிகிட்ருக்கேன். எப்படி சொல்லணும்னா, பழமுதிர் சோலையும் சுவாமி மலைக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம். ராமேஸ்வரம் போனோம். ஸோ ராமேஸ்வரம் போயிட்டு அதுக்கப்புறம் வரும்போது உத்தரகோசமங்கை, அதுக்கப்புறம் இது மதுரைக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன், அப்புறம் திருப்பரங்குன்றம், சாமி மலை, இவங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதனால தான் வந்து செவ்வாய்க்கிழமை வீடியோவை லேட்டாக தான் பேசிகிட்ருக்கேன். ஒவ்வொன்றும் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு வீடியோவாக நான் போடுறேன். அதாவது கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் பேசி போட முடியும். முருகரோட தரிசனம் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் வந்து இப்போது கும்பாபிஷேகத்துக்காக ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அதனால் வந்து மூலவர் தரிசனம்லாம் இல்லை. உற்சவர் வந்து வெளியில் வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. அவங்கள தான் பார்த்துட்டு வந்துட்டோம். கூட்டம் கொஞ்சம் நாங்கள் போனது வந்து வெள்ளிக்கிழமை, அதனால் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஒரு காலையில் மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே முருகரையும் பார்த்துட்டு வந்தோம். 6 படை வீடில் 2 படை வீடு பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வாரத்தில் என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷம்தான். முருகர் நினச்சா எது வேணாலும் செய்வாருன்றதை. திடீர் பயணமாக தான் போனோம். முருகரை பார்க்குறது திடீர் போனோம். ஆனால் ராமேஸ்வரம் பயணம் வந்து ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணது. அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி வெற்றிலை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம தீபம் போட்டுடலாம். முருகரை நம்பி நம்ம எதை செஞ்சாலும் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்லது ஒரு பலனை கொடுப்பாரு அப்படின்றத நம்பிக்கையோடு செய்யுங்க. நானும் செஞ்சுக்கிட்டு வரேன். உண்மையிலே நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த வெற்றிலை தீபமும் வேல்மாறலும் முன்னாடி ஒரு விஷயத்துக்கு நான் படித்தேன், அது இன்னும் சக்ஸஸே ஆகலை, ஏன்னே தெரியல. ஆனால் வரக்கூடிய இந்த வீடியோ வந்து வேல்மாறல் படிக்கலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வர செவ்வாய்க்கிழமைக்கு நான் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிடுவேன். சிஸ்டர், நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் என்னோட தொடர்ந்து வேல்மாறல் படிங்க. ஒரு 6 வாரம் தொடர்ந்து படிச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லது ஒரு பலன் கிடைக்கும். நான் அதை நின்றுடுச்சு இல்லையா அந்த ஒரு விஷயம், அது மறுபடியும் ஸ்டார்ட் ஆகி கண்டிப்பாக முடிஞ்சிடும்னு நினச்சி நான் வேல்மாறல் படிக்கலான் இருக்கேன். வேல்மாறல் வந்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமாலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் போன வாரம் அதான் நான் இப்போ நடுவில் ஒரு நாள் போயிருந்தேன் இல்லையா முருகரை பார்க்க வடபழனியில். அப்போ ஒருத்தவங்களை மீட் பண்ணேன். அவங்க படிக்கிற புத்தகத்தில் வந்து எப்படி இருக்குன்னா அது வந்து வேறு மாதிரி இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு ஆஃப் படிச்சுட்டு 20 முறை வந்து அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்றத 20 தடவை வந்து ஆரம்பத்தில் சொல்லணும். ஆனால் அவங்க புக்கில் வந்து 20 தடவை சொல்கிற மாதிரி இல்லை.
ஒரு தடவை தான் சொல்கிறாங்க, ஒரு 3 தடவை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் 20 முறை சொல்கிறது தான் அது வந்து கரெக்டாக. ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயும் 20 முறை சொல்லணும், அதுக்கப்புறம் முடிவுலேயும் வந்து 20 முறை சொல்லணும். அப்போ நமக்கு மொத்தம் 108 தடவை வரும் அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை. இதை வந்து நம்ம மனப்பாடமாக சும்மாவே சொல்லிகிட்ருக்கலாம், நல்லாவே இருக்குது. ஆனால் நமக்குள்ளே அந்த குடும்ப சூழலில் அந்த சிந்தனைகள்லாம் வந்து நம்ம போயிட்டுருக்கும்போது இன்றைக்கி 4 வரி சொல்லிடணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம முடிவு பண்ணுவோம். ஆனால் அது அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியல. அதுவும் முருகரோட கையில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ இன்றைக்கி வந்து கொஞ்சம் முடியல, அதனால் ரொம்ப டயர்டாக தான் பேசிகிட்ருக்கேன். என்ன செய்யறது, வீடியோவும் போட்டாகணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வீடியோவும் நான் எடுக்கலை, நாங்கள் தான் வெளில போயிட்டோம் இல்லையா, அதனால் வெள்ளிக்கிழமை வீடியோவும் எடுக்கலை. நடுவில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அந்த ராமேஸ்வரம்லாம் போயிட்டு வந்த ட்ரிப்பெலாம் இன்னும் எடிட் பண்ணி பேசி போடணும். எந்த ஒரு விஷயமே நம்ம தொடர்ந்து செய்யணும் தான் நினைக்கிறோம். ஆனால் நம்மளோட ஹெல்த்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா, உடம்பு வந்து நமக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாமே செய்ய முடியுன்றது நான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறேன். நமக்கு வயசில் வந்து பக்தி தெரியல, இப்போ பக்தி பண்ணுறதுக்கு அறிவு இருக்குது, புத்தி இருக்குது, ஆனால் உடம்பு வந்து ஒத்துழைக்கலை. மற்ற வீடியோஸ்லாம் வந்து ஈஸியாக போட்டுடலாம், டெய்லி ரொட்டீன் போடலாம், சமைச்சு போடலாம் எல்லாம். ஆனால் ஆன்மீக பதிவு போடும்போது மட்டும் நமக்கு மனசும் ஒரே நிலையில் இருக்கணும், உடம்புலையும் கொஞ்சம் தெம்பு வரணும். தெம்பு வந்தால் தான் பேசி நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து மக்களுக்கு நல்லதாக இருக்கணும். நம்மளோட வெற்றியும் சரி தோல்வியும் சரி நம்ம கொண்டு போகிற விதத்தில் தான் இருக்குன்றது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மனசில் வந்து தெளிவடையும். எடுத்த உடனே நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் நம்மளால் மேலே வர முடியும். என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை சிஸ்டருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, பக்தி பண்ணுங்க. பக்தியால் முடியாதது ஒன்றுமே கிடையாது. போகிற உயிரை கூட மீட்டு கொண்டு வர அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது ஆன்மீகத்தில். நம்ம அதை கற்றுக்கணும், நமக்கு தெரியணும்னு இருந்தால் ஆண்டவன் கண்டிப்பாக நமக்கு தெரியப்படுத்திடுவான். அதில் வந்து நான் வந்து முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இப்போ இந்த துவரம்பருப்பு விளக்கு வந்து நான் போட்டுட்ருக்கேன் இல்லையா, இது வந்து தொடர்ந்து போடணும். தொடர்ந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது ஒரு பலன் கிடைக்கும். இது வந்து ஒரு சிலர் வந்து துவரம்பருப்பை தட்டில் பரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து அகல் விளக்கு ஏற்றுறாங்க, அது நல்லது தான். பட் இந்த மாதிரி ஏற்றும் போது இன்னும் விசேஷமாக இருக்கும். யாராவது இந்த தீபம் போட்டிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி திருப்பியும் சொல்கிறேன். பார்க்குறாங்க, ஆனால் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. மற்றவங்க வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, எனக்கு தான் எந்த கமெண்ட்ஸும் வரல. ஆனால் வீடியோஸ்லாம் நல்லா தான் போகுது, தொடர்ந்து செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஆண்டவன் கையில் தான் இருக்குது அது தொடர்ந்து செய்யறதுக்கு.
இப்போ இன்னொரு விஷயம் வந்து சொல்லலான் இருக்கேன். நான் வந்து அடுத்த வாரத்துலேருந்து குபேர பூஜை ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, உங்கள் வீடியோஸ் பார்த்து நான் காமாட்சி அம்மன் பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. அது வந்து நல்லா ஒரு 16 வாரம் நான் தொடர்ந்து போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அதை பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அது நல்ல சக்ஸஸான ஒரு பூஜை தான். இப்போது அடுத்தது குபேர பூஜை பண்ணலான் இருக்கேன். அது இன்னும் கடவுள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணாருன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடணும். எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தடை இல்லாமல் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டுனா நான் வீடியோ ஷூட் பண்ணி உங்களோட அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதையும் சொல்லலாம். ஏன்னா பூஜையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து யாராவது சொல்லி கொடுத்தா ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. அது வந்து இப்போ மனுஷங்க யாரோ ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறதும் இல்லை, நிறைய பேச்சுக்கள் வந்து குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ நான் தனியாக உட்காந்து ஃபோனில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அது மாதிரி தான் இப்போ மக்களோட நிறைய பேரோட வாழ்க்கையுமே ஆயிடுச்சு. யூடியூப் இருந்தால் யூடியூபுக்காக உட்காந்து பேசலாம், மற்றபடி தனியாகவே நிறைய பேர் தனிமையை வந்து இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, ஃபோன் வச்சு தான் நம்ம காலத்தை ஓட்ட வேண்டியதாக இருக்குது. அமைதியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. கையில் மொபைல் இருந்தால் நல்ல விஷயங்கள் பாருங்கள், நல்ல விஷயங்கள் கேளுங்க. இப்படி பக்தி கற்றுக்கிட்டு நிறைய விஷயம் சாதிக்கலான்னு நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும். ஓகேங்க, இதோட இந்த பதிவை வந்து நான் பேசுகிறத முடிச்சுக்கிறேன். என்னால் ரொம்ப பேச முடியல. ஓகே, பாய், thank you. அப்படியே என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் வந்து ரெகுலராக பார்க்கலாம். Okay, bye, thank you.